அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி வாழ்கின்றேன். நாம் இப்பொழுது சுத்த சன்மார்க்கத்தின் சில நிலைப்பாடுகள் நிலைப்பாடுகளை பற்றி சிந்திக்க உள்ளோம். அவைகள் என் கருத்திலே நிலவியதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன், அவ்வளவுதான். ஆனால் என்னுடைய பதிவுகள் எல்லாமே வள்ளலாரின் வழிதான், வள்ளலார் சொன்னதிலிருந்து தான் பதிவிடுகிறேனே தவிர நானாக எதுவையும் கற்பனையாகவோ அல்லது திரித்தோ புனைந்தோ சொல்லவில்லை என்பதை முதலிலே சொல்லிக் கொள்கின்றேன். வள்ளலார் ஏற்படுத்திய நிலைகள் எல்லாமே என்றும் அழியாததும் உண்மையானதும் ஆகும் என்பதை முதலிலே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அது நிலையானது, என்றும் அழியாதது, உண்மையானது. அது கற்பனை அல்ல, வெறும் கற்பனை அல்ல, உண்மையைத்தான் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். ஒவ்வொன்றுக்கும் நான் ஆதாரம் சொல்கிறேன், எப்படி வெளிப்படுத்தியிருக்கிறார்கள், என்ன அதில் உண்மை என்பதை சொல்கிறேன். இப்போ மற்றவர்கள் கடவுளை பற்றி சொல்லும் பொழுதெல்லாம் கற்பனையைத்தான் காட்டினார்கள். ஆனால் கடவுள் நிலையின் உண்மையையும் அதை அடைவதற்குரிய வழிகளையும் உண்மையில் காட்டினார்கள் என்பதை நான் பதிவிட விரும்புகிறேன். அவர் என்னென்ன நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படிங்கிறத முதன்மையாக நமக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறது ஒன்று சங்கம், அடுத்தது சாலை, அதற்கு அடுத்தது சபை, கொடி, மகாமந்திரம். இந்த அஞ்சையும் எடுத்துக்கிடுவோம். இதை ஒன்று ஒன்றாக பார்ப்போம். இப்போ முதல்ல நான் இப்போ கொடுக்க போகிறது சங்கம். சங்கம் சங்கங்கள் இதற்கு முன்பு ஏற்பட்டது. புத்தரோட சங்கம்தான் ஏற்படுத்தினார். தமிழ்ச்சங்கங்கள் இருந்தன. அது பலரும் ஒன்றாக சங்கமிப்பதினாலே சங்கம். ஆனால் இந்த சங்கம் என்றும் அழியாதது ஒன்று. அதை பதிவிடுறாரு, அழியாதது என்பதை பதிவிடுகிறார். மண் செய்து கொண்ட சன்மார்க்கத்தில் இங்கே மண் செய்து கொண்ட சன்மார்க்கத்தில் இங்கே வான் செய்து கொண்டதை நான் செய்து கொண்டேன்னு பதிவு. இந்த மண் செய்து கொண்ட, மண் என்றால் ரெண்டு சுழி எண்ணு, மண் என்றால் நிலைத்த சன்மார்க்கம் என்றே குறிப்பிடுகிறார். அது இறைவனால் அருளப்பட்ட மார்க்கம். ஆகையினால இந்த சன்மார்க்க சங்கம் என்பது நிலையானது, அழியாதது ஒன்று. அது ஒரு சார்பானதும் அல்ல. இப்போ தமிழ்ச்சங்கம்னா தமிழர்களுக்கு உள்ளது, புத்த சங்கம்னா புத்த மதத்தை தழுவியவர்களுக்கு உள்ளது. இந்த சமரச சுத்த சன்மார்க்கம் என்பது மனிதகுலம் எல்லாவற்றிற்கும் உரியது, பொதுவானது. இவர்கள் அவர்கள் என்று அல்ல, எல்லாவற்றிற்கும் பொதுவான, எல்லா மக்களுக்கும் பொதுவான ஒரு அமைப்பு தான் இந்த சமரச சுத்த சன்மார்க்கம். அது பல இடத்தில் சொல்லுகிறார். இது பொதுவானது, இதனுடைய இறைவன் பொதுவானவன், எல்லாவற்றுக்குள்ளேயும் இருக்கிற இறைவன் தான், எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் இருக்கிற இறைவன் தான் இந்த சங்கம் முன்னெடுத்து செல்ல போகிறது. அதனால் இந்த சமரச சுத்த சன்மார்க்கத்தை நீங்கள் கடைபிடிச்சேன்னா எல்லாம் அடைந்து விடலாம் என்றும் உறுதிபட கூறுகிறார். நீங்கள் இதை பற்றினால், இதை இதை இதனுடைய தொடர்பு கொண்டால், இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டால், இந்த மார்க்கத்தின் உள்ளே நீங்கள் வந்தால் நீங்கள் நித்தியமாகலாம் என்பதை சத்தியம் பண்ணி சொல்றார் பல இடத்துல. ஆகையினால இந்த சங்கமானது அழியாதது, உண்மையானது, உண்மையை மட்டும் சொல்வது. அதுதான் இந்த சமரச சுத்த சன்மார்க்கம். சத்திய சன்மார்க்கம்னு சொல்லுவாங்க. சத்தியம் என்றால் நிலைத்தது, என்றும் மாறாதது என்று பொருள். அதனால இப்போ சங்கம் உண்மை, அது பொது, அழியாதது என்பதை இந்த பதிவிலே சொல்லியிருக்கிறேன். அதற்கு அடுத்த பதிவிலே அடுத்ததை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.